நடிகர் விஜய் படத்தில் நடித்த சைல்டு ஆர்டிஸ்டெல்லாம் இப்போ சீரியல்லையும் படத்துலையும் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்து ரொம்பவே ஃபேமஸான நடிகர் நடிகைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் மாஸ்டர் மகேந்திரன் இவர் ஜனவரி 23ஆம் தேதி 1991வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 33. இவர் மின்சார கண்ணா படத்தில் வந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருப்பாரு. இவர் அந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 8.
ஆகணும்னு நினைச்சேன்.
திமிர பாத்தீங்களா?
யோ, என்ன சும்மா சும்மா அடிக்கிற?
அடி 5 வீடா?
ஆமா, எனக்கு 2 அம்மா 3 சின்னம்மா. எங்க அப்பா இருந்தா நான் ஏன் சார் வேலை கெட்டு வர போறேன்? சார் போங்க சார் போங்க. நாலு நாளைக்கும் இதே கார்ல வந்து சாவதான் போறேன். நான் சாப்பிட்டு 4 மணி நேரம் ஆகுது. பாருங்க பெரியம்மா நடிச்சிட்டு எப்படி முறைக்கிறாங்கன்னு.
இவர் அந்த படத்தை தொடர்ந்து திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, சுதந்திரம், முகவரி, விஸ்வநாதன் ராமமூர்த்தி, முதல் காதல் மலை, நெஞ்சிருக்கும் வரை, மேஜிக் மேஜிக் 3D, Kader பாஷா என்கிற முத்துராமலிங்கம் அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. மாஸ்டர் மகேந்திரன் இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து சரண்யா மோகன். இவங்க பிப்ரவரி 19ஆம் தேதி 1989வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 35. இவங்க காதலுக்கு மரியாதை படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்க அந்த படத்தில் நடிக்கும்போது இவங்களோட வயசு வந்து 8.
கஜுனு தக்க தாம் தாம் ததின தஜன தாம்.
அந்த படத்தை தொடர்ந்து தோஸ்த், ஒரு நாள் ஒரு கனவு, யாரடி நீ மோகினி, ஜெயம் கொண்டான், மகேஷ் சரண்யா மற்றும் பலர், வெண்ணிலா கபடி குழு, ஆறுமுகம், வேலாயுதம், ஒஸ்தி, காதலை தவிர வேறொன்றும் இல்லை இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க 2015வது வருஷத்தில் செப்டம்பர் 6ஆம் தேதி டாக்டர் அரவிந்த் கிருஷ்ணன் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அனந்த பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு பையனும் அன்னபூர்ணா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க. நடிகை சரண்யா மோகன் இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து நான்சி ஜெனிஃபர். இவங்க ஏப்ரல் 23ஆம் தேதி 1990வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 33. இவங்க நேருக்கு நேர் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்க அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து 7.
ஹலோ சாந்தியா, திருச்சியிலேருந்து அக்கா.
அம்மா நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சும்மா போர் அடிக்காதுமா. எனக்கு வென்ற சோறு திருச்சி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே ஜாலியா இருக்குமா. நேற்று மலைக்கு ஓடிக்கு போனோமே.
இவங்க அந்த படத்தை தொடர்ந்து உளவுத்துறை, சந்திப்போமா, கண்மணி உனக்காக, நேரம், சுதந்திர தினம், அசோகவனம் அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. திருப்பி நடிகர் விஜய் கூட சேர்ந்து கில்லி படத்தில் அவங்களுடைய 14வது வயசில் விஜய்க்கு தங்கச்சியாக வந்து நடிச்சிருப்பாங்க.
அம்மா
இன்னைக்கு அன்னையர் தினம் இல்லம்மா? அன்னையர் தினத்தன்னைக்கு தான் அம்மா பத்தி பாடணும்னு கிடையாது. அன்னையோர் ஆலயம் அந்த பயம் இருக்கணும். அதனாலதான் அம்மாவை கூப்பிட்டேன்.
கில்லி படத்துக்கு அப்புறமா இவங்க ஒரு சில படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. உனக்கும் எனக்கும், ஜாம்பவான், தோழா, தீயா வேலை செய்யணும் குமார், கூட்டத்தில் ஒருத்தன், பயணம் இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. நடிகை ஞான்சி ஜெனிஃபர் இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து பரத் ஜெயந்த். இவர் ஏப்ரல் 9ஆம் தேதி 1995வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 28. இவர் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சிறுவயது விஜயா வந்து நடிச்சிருப்பாரு. இவர் அந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 6.
நான் கொடுக்க மாட்டேன்.
அந்த படத்தை தொடர்ந்து வானத்தை போல, பிரியமான தோழி, இளமை நாட்கள் இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. சீரியல்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கோபி, ஷக்கலக்க பூம் பூம் அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சிருக்காரு. இப்போ ஒரு சொந்தமாக தொழில் ஸ்டார்ட் பண்ணி ஐஸ்கிரீம் வந்து விற்றுக்கிட்டு இருக்காரு. நடிகர் பரத் ஜெயந்த் இது இவருடைய அன்றின்று புகைப்படம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகர் வந்து உதயராஜ். இவர் பிப்ரவரி 1ஆம் தேதி 1991வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவரோட வயசு வந்து 33. இவர் திருமலை படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடிச்சிருப்பாரு. இவர் அந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 12.
இங்க பார் மேட்ரு. வாங்கினவன் கை கூட வண்டி மேல போடாம உன் வண்டி அவட்ட காட்டு, மேட்ரு சால்வ்.
அந்த படத்தை தொடர்ந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, சாக்லேட், திருடா திருடி, பாணா காத்தாடி, கைதி, நான் மிருகமாய் மாற, அஸ்வின்ஸ் 1848 இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காரு. திருமலை படத்துக்கு அப்புறம் நடிகர் விஜய் கூட இணைஞ்சு மாஸ்டர் படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. நடிகர் உதயராஜ் இது இவருடைய அன்றின்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து பேபி நிவேதிதா. இவங்க மே 14ஆம் தேதி 2000வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 23. இவங்க அழகிய தமிழ் மகன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ரொம்பவே சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து 7. இவங்க அழகிய தமிழ் மகன் படத்துக்கு அப்புறம் தமிழில் எந்த ஒரு படமுமே வந்து நடிக்கல. மலையாள மொழியில தான் வந்து ஒரு சில படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. பளுங்கு, இன்னாதே சிந்த விஷயம், பிரமரம், மோசன் கேட், கானா கண்மணி இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. நடிகை நிவேதிதா இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து நிவேதா தாமஸ். இவங்க நவம்பர் 2ஆம் தேதி 1995வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 28. இவங்க குருவி படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்க அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து 13.
அண்டா காக்கசம் அபு காக்கசம்னா எதுவும் நடந்துராது. வேலை செய்யணும், அதையும் விருப்பத்தோட செஞ்சோம்னு வை, ராக்கெட் விடுறது கூட ஈஸி தான்.
அந்த படத்தை தொடர்ந்து போராளி, நவீன சரஸ்வதி சபதம், பாபநாசம், தர்பார் இந்த படத்துலலாம் வந்து தமிழில் நடிச்சிருக்காங்க. மலையாளத்தில் மத்திய வேனல், சட்டத்தின் மறையது, ரோமர்கள், என்னடா சஜி இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. தெலுங்குல வந்து நற்பண்புகள் கொண்டவர், நின்னு கோரி, ஜெய் லவகுசா, 118, வி, வக்கீல் ஷாப், சாகினி டாகினி அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க குருவி படத்துக்கு அப்புறம் விஜய் கூட இணைஞ்சு ஜில்லா படத்துலேயும் வந்து நடிச்சிருக்காங்க.
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
அப்போ நாங்க நான் மட்டும் தான் அழகுன்னு சொல்லுவேன்.
தங்கச்சியில வேணா நீ அழகு. தங்கச்சி கல்யாணத்துல நான் கை நினைக்காம போவேனா?
வந்திருக்கிறது ஏன் அப்ப இல்ல, உனக்கு அப்ப.
நடிகை நிவேதா தாமஸ், இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து ரவீனா தகா. இவங்க அக்டோபர் 10ஆம் தேதி 2003வது வருஷத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களோட வயசு வந்து 20. இவங்க ஜில்லா படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சு தான் வந்து சினிமாவில் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. இவங்க அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து 11.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இத மறந்துட்டியே.
Thanks uncle.
Bye.
Bye.
ஜில்லா படத்தை தொடர்ந்து நடிகர் விஜய் கூட இணைஞ்சு புலி படத்தில் சிறுவயது விஜயோட அக்காவாக வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை தொடர்ந்து கதை சொல்ல போகிறோம், ராட்சசன், எதிரி, பேய், பீட்சா 3 இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. சீரியல்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தங்கம், பூவே பூச்சுடவா, மௌனராகம் சீசன் 2 இந்த சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ரியாலிட்டி ஷோன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டான்ஸ் ஜோடி டான்ஸ் சீசன் 2ல் கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. Cooku with Comali, Bigg Boss season 7ல் கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ ஜோடி are you ready இந்த ஷோவில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்து இருக்காங்க. நடிகை ரவீனா தகா, இது இவங்களுடைய அன்றின்று புகைப்படம். நடிகர் விஜய் கூட சேர்ந்து நடித்த சைல்டு ஆர்டிஸ்டில் உங்களுக்கு யாரை பிடிக்கும், அவங்க நடித்த படத்துலேயே உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.